திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் எல்லாம் செயல் கூடும் என் ஆனை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்தே. முந்தி ஒரு முதலாயி இரண்டு கும்பாய் மூன்று கண்ணாய் நான்றவாயாய் ஐந்து கரமாயி மதமாறுமாகிய அரிய சக்தி ஏழுக்கும் ஆதியாயி முந்தி திருமேனி திசை எட்டுமாகி ஒன்பது சக்கரமுடையாய் உயிருமாகி துந்தி வயிறாகி எங்கள் குருவுமாகி சொற்படிவுமானே பரம் சுடரை தொழுதருள் செய்வான. சிவ சிவ என்கிளறி தீவினை ஆளறி சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் மாவர் சிவசிவ என்ன சிவகதிதானே. ஜெய ஜெய ஆஞ்சநேயா ஜெகம் புகழும் அனுமார் போற்றி. ஜெயராமன் தூதா அன்னை ஜானகி விஸ்வாசா போற்றி. சகல சஞ்சலத்தை தீர்க்கும் சஞ்சீவிராயா போற்றி. அஞ்சனா தேவி என்ற எங்கள் அனுமந்தா போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. அண்ணாமலையமண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. காவாய் கனகத் திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி. கோபிகாரமண கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி.
எல்லாம் வல்ல ஞானமே வடிவமான வள்ளல் தெய்வம் சூரிய விநாயகப் பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலே எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று இனிது விளங்குகிற புண்ணிய பூமியான அவிநாசி பகுதியிலே திருக்கோயில் கொண்டு விளங்கும் அவிநாசி அப்பர் சிவாலயம் அருகிலே அமைந்திருக்கிற வீர ஆஞ்சநேயர் ஆலய மார்கழி மாத பெருவிழாவிலே வீர ஆஞ்சநேயர் பக்த பேரவை சார்பாக நடைபெறுகிற மார்கழி மாத தொடர் சொற்பொழிவு ராமாயணம் நிறைவேற்று இப்போ மகாபாரதம் நடைபெறுகிறது. இன்று 17வது நாள் சொற்பொழிவு. நாம் நேற்று மகாபாரதத்திலே கேட்ட பகுதி, வாழ்க்கையிலங்க எது நடந்தாலும் அதில் ஓர் நன்மை மறைந்திருக்கும். தீமையே நடந்தால் கூட அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், ஒரு நன்மை இருக்கும். அந்த நேரம் நமக்கு தீமையா தெரியும். அதுபோல பாஞ்சால ராஜா அவமானப்படுத்தப்பட்டாரு. அவர் அவமானப்படுத்தினார் துரோணரை. பாஞ்சாலன் துரோணர் அவமானப்படுத்தினாரு, துரோணரால் பாஞ்சால அவமானப்படுறார். அப்ப மகாபாரதம் என்ன சொல்லுது? நீ என்ன செய்யறியோ அது உனக்கே வரும். அக்பர் பீர்பாலை பார்த்து கேட்டாரு, உங்க இந்து மதம் என்ன சொல்லுகிறது, கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லுங்கன்னார். அக்பர் அரசர், இவர் அமைச்சர் பீர்பால். அமைச்சர் பீர்பால் கேட்கிறாரு, உங்கள் இந்து மதம் என்ன சொல்லுகிறது, சும்மா ஒரே வரியில் சொல்லுங்க. நீங்கள் எது செய்தாலும் அது உங்களை வந்து அடையும். ஒரே வரியில நீ என்ன பண்றியா அது உனக்கே. அப்ப அக்பர் என்ன பண்ணாரு, பீர்பல பலார்னு ஒண்ணு வச்சார். நான் என்ன பண்ணாலும் எனக்கு வரும் இல்ல, நான் உன்னை அடிச்சிருக்கிறேன், அப்ப என்ன யாருன்னா அடிக்கிறேன் இல்ல, எனக்கு வருமா பார்க்கலாமா? ராஜா அமைச்சர் என்ன சொல்றது, வரும்னு அவருக்கு தெரியும், சொல்லலாமா? அடி வாங்கிக்கின்னு பேசாம போயிட்டார். போகும்போது வெள்ளிக்கிற காவல்காரன்னு பீர்பாலு ஒன்று ஓங்கி விட்டார் பலார்னு. அவன் என்னங்க என்னங்க இல்லாத நீங்க அடிக்கிறீங்கன்னு தெரியாத உனக்கு, நீ யார் முதல்ல பார்க்குறமோ அவங்கள அடிக்கணுமா அப்படின்னு ஒரு பொருளை கிளப்பி விட்டார் பீர்பால். அவன் என்ன பண்ணா, அவன் பக்கத்தில் இருக்கிற வேலைக்காரனை அடிக்கிறான், யாரெல்லாம் யாரையெல்லாம் பார்க்குறாங்களோ எல்லாரும் அடிக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி மகாராஜா அரண்மனை போனார். மகாராணி பலார்னு ஒன்று விட்டார். என்ன தேவி திடீர்னு அடிக்கிற? ஐயோ நாடே ஒரே குபாராகிது, உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு பூரா நான் உங்களை பார்க்கல, முத முத இப்பதான் பார்க்கறேன். நீ தேதியில முதல்ல யாரை பார்க்குறோமோ அடிக்கணுங்களாம் எல்லாம் சொல்றாங்க அப்படின்னாங்க. அப்பதான் பீர்பாலன் நினைக்கிறார், ஆஹா எதை செய்தாலும் அது உனக்கே ரிட்டர்னு ஒரே வரியில் அந்த ஆள் சொல்லிட்டு போனான். அவன் அடிச்சா என் மனைவியை என்ன அடிச்சிட்டா. அப்ப இந்து மதம் சொல்றது வலிமையான செய்தி தான். ஒத்துக்கிட்டேன். நாம என்ன பண்றோமோ அது நம்ம வரும், நிழலை போலே தொடரும். அப்ப நம்ம நல்லதாவே பண்ணிட்டு இருந்தா கெட்டது வர்ற மாதிரி போற மாதிரி தெரிஞ்சாலும் கூட நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று பஞ்சபூதங்கள் தயாரிப்பில் இருக்கும். பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், சூரிய பகவான், இயற்கை. அதுதான் அந்த 10 வரியை சொன்னேன் நான். எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும். அது மாதிரி ஒரு காலத்துல வேத பாடசாலையில பிரிகிற காலத்துல பாஞ்சால சும்மா இல்லாம பின்னால காலத்துல நான் ராஜாவா இருக்கும்போது பாதி ராஜ்யத்தை எழுதி வைக்கிறேன்னா அவர் வந்து ஒரு பசு கண்ணு கேட்கும்போது கொடுத்துருக்கலாம்ல. நான் ராஜா வீட்டு பிள்ளை, நீ பிராமண குடும்பத்து பிள்ளை, ரெண்டு பேரும் ஒன்னா படிக்கிறது சாத்தியமா, பொய் பேசுறியா, போ வெளியே அப்படின்னு ராஜாவா இருக்கிறவன் செல்வாக்கல சிங்காசனத்துல அந்த கர்வத்துல பேசிடுறாருங்க. அவர் அதுக்காக உட்கார்ந்து வைப்பார் வீக்கிலே சபதம் பண்றார், குடுமையை அவுத்து விட்டு முடி போடுறார், பூணூல் அவுத்து விட்டுறார், அப்படி தலைப்பாக அவுத்து கட்டுறார், சவால் விட்டுறார் பிராமண பெரியவர் துரோணாச்சாரி. டேய் பஞ்சாலா, நீ என்ன அலட்சியம் படுத்தினா நான் மூளையில போய் உட்காந்துக்கின்னு அழுவேன்னு பாத்தியா? உன்னை போல ராஜா விட்டு பிள்ளைகளுக்கு இதே வேத பாடத்தை சொல்லி எவன் அதில் தேர்ச்சியா இருக்கிறானோ அவன் மூலம் உன்னை தேரைக்காலிலே கட்டி இழுத்து வர செய்து அவமானப்படுத்துறேன். அது நடக்குது. அதை நேற்று நம்ம விரிவாக சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது நடக்குது. அர்ஜுனன் அனுப்பி பாஞ்சாலன் கட்டி இழுத்து வரப்படுகிறான், அவமானப்படுத்தப்படுறான். அப்ப பீஷ்மர் ரொம்ப அவமானப்படுறாருன்னு அவர் ஒரு ராஜா இல்லையா, அவர் விட்டுருக்கன்னாரு. அப்ப ரெண்டு சபதம் பண்றார், உன் தோளை தொழும்படியான ஒரு பிள்ளை பெறுவேன், வீரனாயிருக்கிற இவன் தோளை தொழும்படியான பெண்ணை பெறுவேன் வந்துடுவார். இதனால கவனிக்கணும். அர்ஜுனன் என்ற ஒரு ராஜா வீட்டு பிள்ளை, யுவராஜா, இளவரசன், பாஞ்சால தேசத்தையே எதிர்த்து ஜெயித்து பாஞ்சாலன் அவமானப்படுத்துறான். அர்ஜுனன் மேல நியாயமா பாஞ்சாலன் கோபம் தானே வரணும், கோபம் இல்லைங்களா? வேத பாடசாலையில பாடம் முடித்தவனே உடனே ஒரு நாட்டையே இவன் ஜெயிப்பானால், தனி மனிதனா வந்து சின்ன பிள்ளை, படிக்கிற பிள்ளை, இன்னும் பின்னால் இவன் உலக புகழ் பெறுவான் என்பதை கணித்த பாஞ்சால அவனுக்கே ஒரு பெண்ணை பெற்று நம்ம மாப்பிள்ளை ஆகிட்டா அர்ஜுனன் மாமனார்னா ஒரு பையன் நம்ம கிட்ட சண்டைக்கு வர மாட்டான் திட்டம் போட்டான். இது எப்படிப்பட்ட திட்டம் பாருங்க. 15 வருஷம் கழிச்சு கல்யாணம், இன்னும் குழந்தை இல்லை அவருக்கு.
துரோணன் தலையை தள்ளும்படியான ஒரு ஆண் பிள்ளையும் அர்ஜுனன் தோளை தழும்படியான பெண் பிள்ளையும் பெறுவேன் சபதம் பண்ணி வந்துகிறார். மற்ற எல்லாத்தையும் சபதம் பண்ணி ஜெயிக்கலாம், பிள்ளையை பெறது சபதம் பண்ணி ஜெயிக்க முடியாது. ஆனா இவர் ஜெயிக்கிறார். அமைச்சர் பெருமக்களை கேட்டார், சரவண பொய்யர் யாசன் உபயாசன் யாகம் பண்ணா உங்களுக்கு குழந்தை பிறகுன்னா அவங்க யாகம் பண்றாங்க, அமிர்தம் கொடுக்குறாங்க. அமிர்தம் கொடுத்தா அந்த அம்மா வீட்டு விளக்காக்குறா, அதே நெருப்பில் விட்டு மந்திரம் சொல்றாங்க. 3 குழந்தைகள். பீஷ்மரை கொல்வே நெருப்பு வச்சு இறந்தாள் அம்பை, அவ சிகண்டியா பிறந்த ஆணும் இல்லாம பெண்ணும் இல்லாம திருநங்கையா. ரெண்டாவது ஒரு பிள்ளை பிறந்தான் திட்ட தூய்மை, 5 வயசு. பிறக்கிற போது நெருப்பில் வரும்போது 5 வயசு, திட்ட தூய்மைன்னு பேருகிறாங்க. மூன்றாவதாக பெண் பிள்ளை பச்சை நிறத்தோடு கையிலே கிளி கொண்டு சாந்த சுரூபமாக கருணை கண்களோடு ஆதிசக்தியின் சொரூபமாக திரௌபதி அம்மா அவதாரம் அக்னி. அதை என்ன சொல்றார் பாட்டுல வில்லிபுத்திராழ்வாரு, நெருப்புல பிறந்தாங்கன்னு சொல்லல, அக்னியில பிறந்தாங்கன்னு சொல்லல, பாமனுதல் கண்மேல் இன்று இவள் பிறந்தாள் கழறி காவலர்தம் குலம் முடிப்பாள். சிவபெருமானுக்கு வலது கண்ணா இருக்கிற சூரியன், இடது கண்ணா இருக்கிற சந்திரன், நெற்றி கண்ணா இருக்கிறவன் அக்னி தேவன். அந்த சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில இருந்து பிறந்தார்னு ஒரு நயம் எழுதுறார். நெருப்பு சாமிக்கு நெற்றி கண்ணாகிறதுனால அவ ஏன் அங்க பிறந்திருக்கிறாளாம்? கழறி காவலர் தம் குளம் முடிப்பாள். காலிலே கழனிந்த ராஜாக்கள் எங்கே, ராஜாக்கள் எங்கே, வதைக்கிறேன் ஒழிக்கிறேன் அழிக்கிறேன் ராஜாக்கள் என்ற மாதிரி அவங்க அவதாரம் பண்ணாங்களாம். குழந்தைகள் பிறந்த சந்தோஷத்தில் இவர் அன்னதானம் பண்றாரு, கஜானாவை திறந்து விட்டு எல்லாரும் வாரி போகன்றார் ஜனங்கள்லாம். அதெல்லாம் அந்த காலத்து ஜனங்க நல்லவங்க, பின்னால வரவங்களும் கிடைக்கணும்னு அவங்கவுங்க அளவா எடுத்து போனாங்க. எங்க பார்த்தாலும் அன்னதானம். அப்ப இந்த 5 வயசு பிள்ளையா இருக்கிறவன் தகப்பனை பணிந்து, அப்பா இந்த உலகத்துல சிறந்த வில்லாசிரியன் யாரோ நான் அவர்கிட்ட படிக்கணும், அட்ரஸ் கொடுங்கணும். உண்மையை சொல்லணும்னா துரோணர் தான் அப்ப ரொம்ப பிரபலமான வில்லாசிரியர். அவரை கொல்லத்தான் இவர் பிள்ளையாவே பெற்றிருக்கிறார். எப்படி போய் பாடம் கேட்கறது? என்ன மாதிரி இடம் பாருங்க பாரதத்துல. மகனே, உலகத்திலே உண்மையான ஆசிரியன், சிறந்த வில்லாசிரியன், புகழ்பெற்ற வில்லாசிரியன்னா துரோணாச்சாரி தான்பா. அந்த துரோணாச்சாரியை கொல்லத்தான் உன்னை பிள்ளையாவே பெற்றிருக்கிறேன், அவர்கிட்ட பாடம் கேட்கறது நியாயம் இல்லை.